இயேசு எங்களுக்கு செய்தார். இயேசு எங்களுக்கு செய்ததினால்தான் இன்றைக்கு தைரியமாய் சத்தம் போட்டு சொல்லுகிறோம், எங்களை வாழ வைத்த இயேசு உன்னையும் வாழ வைப்பார். உனக்கு நிம்மதியை தந்து உன்னையும் ஆசீர்வதிப்பார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரா, உன்னுடைய வாழ்க்கையில துக்கம் இருக்கா? பிரச்சனை இருக்கா? போராட்டம் இருக்கா? யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத வேதனையோடு நீ நின்று கொண்டிருக்கிறாயா? ஐயா, எல்லாம் இருக்கு, ஆனா என் உள் மனசுல இருக்கிற துக்கத்தை சொல்ல யாருமே இல்லை. உனக்காக மனதுருகுகிற இயேசு ஒருவர் இருக்கிறார். இயேசு ஒருவர் இருக்கிறார். நீ உனக்காக பரிதபிக்கிற, உன்னை விசாரிக்கிற ஒரு ஆண்டவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாய் அதற்காகவே மனுஷனாய் வந்தார். மனுஷனாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்தார். மனுஷனுடைய பிரச்சனை என்ன, போராட்டம் என்ன, அவனுடைய கவலை என்ன, அவனுடைய துக்கம் என்ன, அவனுடைய பாடுகள் என்ன, எல்லாவற்றையும் இயேசு மனுஷனாகவே வந்து இந்த உலகத்தில் அனுபவித்து மனுஷனுடைய எல்லா காரியங்களையும் அவர் புரிந்து கொண்டபடினால்தான் முடிவாக உனக்காக எனக்காக உன் பிரச்சனை, உன் போராட்டம், உன் பாடுகள், உன் துக்கங்கள் எல்லாம் மாறுவதற்காக இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக தன் உயிரை சிலுவையிலே தந்தார். தன் உயிரை சிலுவையிலே தந்தார். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீ யாராயிருந்தாலும் சரி, உன் துக்கத்தை மாற்றுவதற்காக தன் ஜீவனை தந்தவர், தன் உயிரை கொடுத்தவர் மற்ற எதை உனக்காக செய்ய மாட்டார். மற்ற எதை உனக்காக செய்ய மாட்டார். துக்கமா, பிரச்சனையா, போராட்டமா, கண்ணீரா, வேதனையா, பாடுகளா, ஐயா பரிதபிக்கக்கூடிய சூழ்நிலைகளா?